என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாளர்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதிகடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சீடர்களை தூதுரைக்கும் பணிக்கு அனுப்புகிறார். தூதுரைக்கும் பணி திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் உரியது என்பது இன்றைய இறை வார்த்தைகள் மூலமாக எடுத்து காட்டப்படுகிறது. அதனால் இறைவனோடும் அயலவரோடும் அமைதியை கட்டியெழுப்ப அனைத்து மக்களிடத்திலும் தாகம் இருப்பதை உணர்ந்து கொண்டு அறுவடைக்கு தயாராக உள்ள விளைந்த நிலத்திற்கு இயேசு ஒப்பிடுகிறார். சமாதானம் போரின்மையை மட்டும் குறிப்பதன்று, இது உடல் ஒழுக்க நலத்தாலும் உடன்படிக்கையை கடைப்பிடிப்பதில் இறைவனிடம் கொள்ளும் பிரமாணிக்கத்தின் வழியாக நிறைவேற்றப்படுகிறது. எனவே களத்தில் இறங்கி அறுவடை செய்து தானியத்தை சேர்ப்பது போல மக்களிடம் சீடர்கள் சென்று இறையரசை அறிவித்து அவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். பணிவாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை நமக்கு சுட்டி காட்டுகிறார். சீடர்கள் தமது மடியில் கனமில்லாதவாறு செல்ல வேண்டும். மேலும் ஏழ்மை எளிமை சீடனுக்கு அவசியம். போதனைக்கும் செயல்பாட்டிற்கும் ஒத்துப்போவதுதான் வாழ்வு.
நற்செய்தி வழியாக அமைதியை கொடுக்கும் வாழ்வாக இருந்தால் நாம் மற்றவர்களுக்கு முன் இயேசுவின் சீடர்களாக வாழ முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி எமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் இறையரசின் தூதுவர்கள் எத்தகைய மனநிலையை கொண்டிருக்க வேண்டும், எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியில் இருந்து கற்றுக்கொண்டு நாமும் அதே ஒழுக்க வாழ்வை, பணி வாழ்வை முன்னெடுக்கும் போது இயேசுவின் சீடர்களாக என்றும் வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?